வெள்ளை புறா வந்து ஏங்குற கங்கள் வரங்களும் நமது கதை புது கவிதை நான் என்றும் தேமாலை துவோங்கை வெள்ளை குறா வந்து ஏங்குற கையில் வரங்களும். நான் ஒரு கட்டில் மேல கண்டோம் வெண்ணிலாய், அது தட்டி வந்து பாட்டும் வெண்ணிலா. அவள் ஒரு கட்டில் மேல கண்டோம் வெண்ணிலா. நான் ஒரு தோவில் நீ ஒரு குழந்தை, கங்கள் தேடி நான் கண்டோம். நான் ஒரு கோடி நீ ஒரு தெய்வம், கங்கள் தேடி நான் கண்டோம்.
அம்மா இந்த அம்மாவுக்கு அவங்க இடையில வந்த நோய் தான் இப்போ இல்லை. அவங்க முத கொமரில் அப்போல்லாம் நல்ல மனுஷி. தொழில் நாங்கள் இந்த இதுக்கு தான் போகிறோம். நான் முத வீட்டு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். நான் முத அப்போ பிறகு அதுக்கு பிறகு வீட்டு வேலை செய்கிறத விட்டுட்டேன். சம்பளம்.
நான் போறலங்க, நான் போறல.
என்ன போறலையா?
என்னோட கையில் நம்மளுக்கு வேணாங்க.
வேணாண்ணே.
நான் வானம் குடி போகிறவங்க இல்லை, சும்மா அப்படின்னு காய்ச்சிக்கிலோம் போங்கன்னா அப்படி வர இது அப்படி அதனோட சட்டைலாம் பிடிச்சிட்டாரு. குக்கையெல்லாம் கொண்டு வந்தானே அண்டைக்கு என்னோட
அமர பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. அந்த பாட்டு
தாமரை பூவுக்கும் சண்டையும் இல்லையே, பார்த்துக்க வந்துக்க தாயமும் இல்லையே, வந்திய வந்துக்க வாயமும் நின்றுக்க வந்தவும் இல்லையே சண்டையும் இல்லையே. தாமரை பூ தண்ணிக்கும் பாரமும் என்னிற வந்துக்கும் சொந்துக்கும் பாருங்க பாட்டுங்க. நல்ல பாட்டா?
இந்த பாட்டு நல்ல பாட்டு, இந்த பாட்டு நல்ல பாட்டு. சரியா? என்ன பிரச்சனை தெரியுமா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த உங்களுடைய பார்வையாளர்கள், உங்களோட ரசிகர்களுக்கு நிறைய பேர் இருக்கு, உங்களோட வீடியோக்கள் பார்க்குறாங்க. அவ அந்த வீடியோ பார்க்குறதால தான் இன்னைக்கு fareena akka யார் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணி தேடி தேடிலாம் வாரத்துக்கு காரணமும் அவங்க தான். அப்போ நீங்கள் அந்த ரசிகர் பாட்டிக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் சந்தோஷமா சொல்லாம் சொன்னேன். உதவி செய்யக்கூடியாக்கள் இங்கே வரணும், வீட்டுக்கு வந்து எல்லாரும் உதவி செய்யணும். நல்லா சோமா இருச்சிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ ஓ நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி நன்றி சொன்னேன். சோமா கிடைக்குங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, fareena akka நன்றி சொல்லிட்டேன். அவங்களோட ஸ்டைலில் உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து வெறும் பாடல்களோட போகாமல் அவங்களுடைய ஃபெமிலி நிலவரங்களை வந்து நம்ம கொஞ்சம் இணைச்சி கொண்டு செல்வோம். அவங்களோட மகளும் இந்த இடத்துல இருக்காங்க. அவங்களும் வந்து கொஞ்சம் இந்த இது தொடர்பாக அவருடைய ஃபெமிலி சூழ்நிலை தொடர்பாக கொஞ்சம் பேசுவாங்க. அதையும் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஃபெமிலிக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பொண்ணுமா பேசுகிறேன் சூரங்கல்லேருந்து. இந்த ஆமி கேம்ப் தக்கியா பள்ளிவாசல் அடிக்கிட்டே வாங்க, அப்படி உங்களுக்கு உதவி செய்கிறேன்னா வந்து செய்யுங்க. இப்போ தெரிந்தானே தொழிலெலாம் சிக்கல், இப்போ சாமான்லாம் வேலை, ஸ்கூல்லாம் இப்போ பிள்ளைகளுக்கு காசு கொடுக்கணும், அதெல்லாம் சிக்கல் தானே.
வந்து எங்களோட புருஷனுக்கு ஒப்ரசம் பண்ண 2 கேனியா ஒப்ரசம். அவங்கள டாக்டர் வேலை செய்யணும்னு சொல்லிச்சாங்க. அந்த பாரம் தூக்கானாங்கன்னு சொல்லி பிறத்த பாரம் வேலை செஞ்சால் அது வீங்கிருது. அதெல்லாம் உங்களுக்கு பார்த்து நீங்கள் உதவி செய்த மக்களுக்கு உதவி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களோட அம்மா இந்த அரைச்சாங்க. அம்மாவுக்கு அவங்க இடையில வந்த நோய் தான் இப்போ இல்லை. அவங்க மொதல் கொமரில் அப்போல்லாம் நல்ல மனுஷி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதாக அவங்க இப்போ கொஞ்சம் இதாக இருக்காங்க. இப்போ கொஞ்சம் என்ன செய்கிற அவங்களோட இதுக்கு பாட்டு படிக்கிற சில ஆட்கள் வந்து வேணுங்கிட்டு அது கேவலமாக படுத்துகிற ஆக்களும் இருக்காங்க. நல்ல ஆக்களும் அழகா சொல் செல்லுமோல் வந்து அதுவே சில பாட்டி படித்து சொல்லி போட்டும் காசு கொடுக்காமே அது உதவி செய்யாமல் பெய்த்திருமோல். இந்த பாட்டி பரவாயில்ல, நீங்கள் அந்த இது வீடியோலாண்டாக்கி அந்த தம்பி பாட்டி எசிம் விளக் அவங்க செஞ்சாங்க. அவங்களுக்கு நன்மை இந்த ரசாக்களை ஹைரா அவங்க செஞ்சதுக்கு எனக்கு பரவாயில்ல. 2 பேர் உதவி செஞ்சாங்க. வந்து நேற்று சாமான்லாம் கொண்டு தந்தாங்க. நீங்கள் பார்க்குற ஆக்களும் உங்களுக்கும் உதவி செய்கிறேன்டா, நீங்கள் வந்து உதவி செய்யுங்க. காசு போடுறனாலும் போடுங்க, சாமான் தரனாலும் செய்யுங்க. பாரண்டா என்னைய சந்திச்சுக்கிட்டு இங்கே இந்த கேமடி தொழில் நாங்கள் இந்த இதுக்கு தான் போகிறோம். நான் மொதல் வீட்டு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். நான் மொதல் அப்போ பிறகு அதுக்கு பிறகு வீட்டு வேலை செய்கிறத விட்டுட்டேன், சம்பளம் காணான்னு சொல்லி. இப்போது மட்டி வியாபாரத்துக்கு அதுக்கு போகிறோம். வேறு ஆள்கிட்ட மேங்கி வியாபாரம் பண்ணி நாங்கள் செய்கிறோம். ஒரு சுண்டு 250 ரூபா, 2 சுண்டு 5 ரூபா படி அப்படி வியாபாரம் பண்ணி நாங்கள் கொடுத்துப்புட்டு வாரோம்.
நான் போகிறல
இப்போ எறியலைண்ணா. இப்போ கொஞ்சம் மடக்கம், இப்போ கொஞ்சம் மடக்கம்.
நான் கங்கரி ஏறிச்சோம் வீட்டை. நான் இங்கே வாங்க.
முதல் நான் அந்த பிரச்சனை அந்த சகராண்ட பிரச்சனை டைம் கொரோனா டைம்லாம் உம்மா அப்பா அந்த டைம்லாம் சரியாக எறிகிற.
அதனால படிச்சு காட்டுறேன் எனக்கு நெச்சம் காட்டுரு.
இப்போ எறிகிறலே. இப்போ இதெல்லாம் சும்மா நெஜம் காட்டுனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் தீர்ற. அப்படி சும்மா சாடையை தனவுவான் சும்மா. ஓ ஓ நெஜம் காட்டுற.
அவங்க நெச்சம் காட்டி எனக்கு வேக்கச்சி வேக்கச்சி நேசிடு அப்படி ஏசல் மேலே கிழட்டு கிளவிண்டெல்லாம் பேசுறாங்க.
ஓ ஆ அந்த அப்படி கிளவின்னு சொன்னாலும் கோயிப்பாங்க. ஓ கிளவின்னு சொல்லி ஏசுறேண்ணா.
கிளவிண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நன்றி சொன்னேன். எங்களோட மகள் இப்போ காய்ச்சாங்க கேட்டிங்களா? அதான் என் மகள், மூத்த மகள். என் மகளும் ஜாங்கிரிச்சு என் புள்ள பழக்கிறாங்க. உதவி செய்யக்கூடியாக்கள் வந்து செஞ்சுக்கலுங்க. எல்லாரும் உதவி செய்யுங்கம்மா. எனக்கு வீடு இல்லை, வளவு இல்லை. அப்போ என்ன செய்கிற? எனக்கு ரெண்டு கையே அது எச்சம் பட்டா அப்போ இந்த பொடி எனக்கு உங்கள் தொடையில் ஒப்புருஷங்க என்ன செய்கிற? நாங்கள் கிடக்கோங்க ஜாங் இந்த மகளுக்கிட்ட செத்துனதுக்கு ஒருக்கா வருவேன் போவேன். வந்து உதவி செய்யக்கூடியாக்கள் செய்யுங்கம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவங்க மொதல் அந்த டைம்லாம் வேலை செஞ்சாங்க. இந்த இந்த கக்குஸ் குழி அது கிண்டுவாங்க, இந்த இந்த அத்தையெல்லாம் கிண்டுவாங்க. கூலி வேலை, மம்பட்டி வேலை தான், கூலி வேலை.
ஓ கூலி வேலை.
கல்லாக இருப்பாங்க. அதெல்லாம் அறுத்து தாங்க அந்த அந்த அதை அறுத்து தாங்க அந்த வேலை வந்த அந்த வந்த பாரம் தூக்கானாங்கன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் ஏசுறாங்க, நாய்க்கு பிள்ளை ஒருத்தரங்க ஏசுறாங்க. நீ இப்படி வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன்னா நான் பாரம் எடுக்க மாட்டேன், இப்படிலாம் பாரம் வேலை செஞ்சுட்டு வந்து எங்களை கணக்கட்டுப்படுத்திக்கிட்டு இத்தனைக்கு செய்கிறப்போ உனக்கு தானே ஆபத்து. திரும்ப ஒரு ஆளுக்கு ஒரு நாள் செஞ்சே ஆள் ஒரு ஆள் மோசம் போய்த்தாங்களாம் அங்கே கொலனியில் செழிச்சேனாங்க. உங்க 2 பேருக்கு எல்லாம் இந்த இது துவா செய்யணுங்கன்னா ஒரு ஆபத்து வராமல் அப்படி செஞ்சு தான் பாரம் தூக்குனா அது வீங்கிருது. இப்போ இப்போ ஒரு கிலோ பாரம் தூக்கானாங்கன்னு சொல்லிட்டாங்க. மறு என்ன செய்யணும்னு சொல்லிவிட்டு மட்டி பாலிலாம் தூக்கிட்டு வியாபாரம் பண்ண போவோம். நாங்கள் 2 பேரும் தான் போகிறோம். 2 பேரும் போனால் தங்கி நீ தெரிந்தானே கஷ்டம் தானே, பிள்ளைகளுக்கு படிப்பு அது என்ன செலவு, இப்போ பிரச்சனை இப்போ எல்லாம் தெரிந்தானே உங்களுக்கு.
என்ன சாப்பிடுங்க? சேத்தண்ணி வச்சு கொடுக்கல.
அப்படின்னு செய்கிறாக்கள் உங்களுக்கு செஞ்சுக்கிளுங்க, உங்களுக்கு துவா செஞ்சுக்கிழுவோம்.
சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டோம். இன்னைக்கு அந்த நேற்றுக்கு சாமான் கொண்டு வந்த பாட்டி இந்த சோயா கொண்டு வந்தாங்க. சோயா சமைச்சு சோறுங்க ஆக்கணும்.
இங்கே சாப்பிட்டு.
அவங்க வேணாமாமே கேட்ட சோறு வேணாங்கன்னு சொல்லிட்டாங்க. ம் ம்.
சரி, உங்களோட வாப்பாக்கு உங்களுக்கு என்ன நடந்தது?
சாச்சா எங்கட பாப்பா இருச்சாங்க. இன்னொரு கல்யாணம் முடிச்சதுல இன்னொரு பாப்பா அந்த சாச்சா மோத்த போய்த்தாங்க. அதில் அந்த புள்ள தங்கச்சி நான் வச்சு வளர்த்துச்சுறேன்.
இவங்க உம்மா தானே?
ஓ ஓ ஓ பாப்பா மூத்த போய்த்தாங்க.
இவங்க உம்மா, இவங்களோட
மூத்தாயிட்டாங்க.
ஓ மூத்து அப்பா
அதுக்கு பிறகு உம்மா இன்னொரு கல்யாணம் கட்டினேன்.
தாரு ஓ உங்களா? ஓ அம்மா கல்யாணம் அவங்க ஒரு ஓ சாச்சா ஒரு 2-3 கல்யாணம் அப்படி முடிச்சிப்பாங்க அம்மா.
அது முடிச்சு தான் போவேன்.
தெரிந்தானே சுகம் இல்லாத தலை ஏழாத்தலை அவனுக்கு இப்போ கல்யாணம் முடிச்சிட அம்மா கொஞ்சம் குணம் சரி இல்லாதலை அவனுக்கு போகிறோம் விட்டு போட்டு போகிறோம் அந்த பிரச்சனை.
ஏழு
அதைத்தான் கேட்கிறேன்.
ஆ
என்னண்டா
அதாங்க
ம் மர விலங்கு தானே.
இவங்களோட அந்த எல்லா வீடியோவிலையும் உம்மாட அந்த உங்களோட பாப்பா அப்படின்னு சொன்னாக்கா அவர் என்ன செஞ்சார், ஏது எப்படி என்ன என்ன தெரியும்?
ஓ சின்ன ஓ ஓ ம் அவர் அந்த ஓ அவர் சாச்சாக்கு அவர் காசா நோய், அவர் காச நோய் வந்து இந்த பிள்ளை தங்கச்சிக்கு சாச்சாக்கு காச நோய் வந்து தான் அவர் மூத்த போனோம்.
அவர் ஊருக்குள்ளாந்து மொத்தா காசான மொத்த
ஓ அது எங்கட பாப்பா இருந்துச்சா அவங்க சுகங்கள தான். ஆனால் அவ கொஞ்சம் குஜாரு கொஞ்சம் ஒரு அளவுக்குள்ள கிடக்காவ.
அரசாங்க உதவிகள் அப்படின்னு சொல்லி
ம் அந்த உதவி பாட்டி தான் இருந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த ஊடு கொழும்பு காய்ச்சல் காட்டி தந்தேன்.
காய்ச்சல்
இப்படி தான் உங்களை போல வந்து உதவி செஞ்சு இப்போ அந்த யூடியூப்பில் அதில் இதில் போட்டு தான் இந்த ஊடுங்க எங்களுக்கு ஒரு காய்ச்சல் வந்து அவர் பேர் என்ன உயசே தெரியுமா? அந்த உயசிற தம்பியை தான் அவர் அழிச்சார். அவர் பேர் நல்ல ஒரு பேர்ராப்பா. அவர் மாஸ்டர்லாம் இருந்துச்சார். அவர் பேர் நல்ல ஒரு பேர் எனக்கு வரவுல. உயஸ் தெரிந்தானே அந்த பாலத்துக்கிட்ட கிண்ணியா பாலம், அந்த பாலத்துக்கிட்ட இருக்கிற அவர் தம்பியோ காக்காகவும் எங்களுக்கு உதவி செஞ்சு இந்த வீட்டை கட்டி தந்த எங்களுக்கு.
உதவி செஞ்சு
நான் மால் வச்சிருந்ததுக்குள்ளோ சமுருத்தீவு இந்த வெட்டி போட்டாங்களே இந்த இதால் இந்த காசு தான் தாராங்க, இந்த கிவர் காசு தந்தாங்க.
சமுர்த்திலாம் இல்லையா?
ஓ அது தந்தாங்க. நாங்கள் எடுத்து ஒரு மாதம் ஒரு வருஷம் நாங்கள் எடுத்து சமுருத்தி அதால் அந்த சமுருத்தியை வெட்டி விட்டாங்க. அது கிவர் காசு தந்தாங்க 6 நாள். அந்த அந்த ராணி அக்கா அந்த அவங்க உதவி செஞ்சாங்களாங்கண்ணா அவங்க செஞ்சாங்களாங்கன்னு சொல்லி சென்னி சொல்.
ஆடல் உடல் பாடல கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம். ஆடல் உடல் பாடல கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம். ஆடலுடன் பாடல கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம்.
இப்போ உங்களோட டைமிங் நாங்கள் எங்களோட எழுதிட்டு வந்ததெல்லாம் நாங்கள் கேட்டுட்டோம், சரியா? இப்போ நீங்கள் உங்களோட சைடில் நீங்கள் என்ன என்ன படிக்க விரும்புகிறீங்களோ அதை படிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
வெள்ளை புறா வந்து ஏங்குற கங்கள் வரங்களும் நமது கதை புது கவிதை நான் என்றும் தேமாலை துவோங்கை இல்லை குரா வண்டி ஏங்குற கையில் வரங்களும். நான் ஒரு கட்டில் மேல கண்டோம் வெண்ணிலாய், அது தட்டி வந்து பாட்டும் வெண்ணிலா. அவள் ஒரு கட்டில் மேல கண்டோம் வெண்ணிலா. நான் ஒரு தோவில் நீ ஒரு குழந்தை, கங்கள் தேடி நான் கண்டோம். நான் ஒரு கோடி நீ ஒரு தெய்வம், கங்கள் தேடி நான் கண்டோம். நல்ல பாட்டா? கங்கள் தேடி நான் கண்டோம்.
இந்த பாட்டு நல்ல பாட்டு.
நல்ல பாட்டா?
இந்த பாட்டு தான் அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
ஓ ஓ.
கடைசி வரைக்கும் நம்ம ஒரு விஜயகாந்தி கால ஒரு பாட்டு ஒன்று படிக்கல தானே. ஏன்னா அவரு இன்னைக்கு செத்து போயிட்டாரு. அவருக்காக வந்து ஒரே ஒரு பாட்டு, அவரோட பாட்டு விஜய்.
அவரோட பாட்டை எடுத்து விடுங்க நீங்கள்.
மனத்தை போல மனம் படிச்ச மன்னவனே, மனத்தை போல மனம் படிச்ச மன்னவனே, ஒரு தென்னை மர தோட்டத்துக்குள்ள மன்னவனே, மனத்தை போல மனம் பிடிக்க மன்னவனே, எனது பார்த்து நென்னஞ்சிரிச்ச மன்னவனோ. நல்ல பாட்டா?
இந்த பாட்டு நல்ல பாட்டு.
ம்.
இந்த பாட்டு நல்ல பாட்டு. சரி ஓகே. சரி பர்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ ஆமி கேம்புக்குள்ள போய்த்து ஆமினுக்கெல்லாம் எரியாதீங்க.
நான் போறலங்க, நான் போறல.
இனிமே போகிற இல்லையா?
என்னோட கையில நம்மளுக்கு வேணாங்க.
வேணாண்ணே.
நான் வானம் குடி போறவங்க இல்லை, சும்மா அப்படின்னு காய்ச்சி கிலோ போவாங்கன்னா அப்படி வர இது அப்படி அதனோட சண்டைலாம் பிடிச்சிட்டல.
இப்போ இல்லைங்க சார்.
புக்கையெல்லாம் கொண்டு வந்தானே அண்டைக்கு என்னோட ஓலோ புக்கை கொண்டு தருவாங்க.
ம்.
ஆமிக்கார அப்போ இப்போ கூட்டாளியாக போய்த்தீங்க இவ்வளோ.
ஓ. <laughs>